ஹலோ, வாழ்க வளமுடன். Welcome to mini vlog series. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை. ஸோ அதனால் வந்து பால் பாயசம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது அம்மா வீடியோ கால் வந்தா. ஸோ அம்மா கிட்ட வீடியோ காலில் பேசிகிட்டே அப்படியே வந்து ஒரு காஃபி ஒரு டீ ரெண்டும் போட்டேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எஸ், என்னுடைய வில்லேஜ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ராகவனும் ரோஹித்தும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வேண்டி ஸ்பெஷலாக போட்டு தருவோம்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தருக்கு காஃபி ஒருத்தருக்கு டீ. அப்புறம் பால் பாயசம் ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி நீங்கள் நல்லா வறுத்துட்டு ஒரு உரலோ இல்லை மிக்ஸி ஜாரில் போட்டு ட்ரிங் ட்ரிங் அப்படின்னு அரைச்சேன்னா உங்களுக்கு ஒரு நர நரன்னு வந்துடும். அதுக்கப்புறம் பால், அதுக்கப்புறம் வந்து குக்கரில் தண்ணி ஊற்றி அதுக்கு உள்ள அந்த பாத்திரத்தை இறக்கிட்டோ அதில் பாலோட நம்ம அரைச்ச குருணையும் சேர்த்து குக்கரில் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் சிம்மில் வச்சு அடுப்பை அணைச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக வெந்துடும். அதுக்குள்ளே நான் என்ன பண்ணேன், சைட் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றினேன். ஒரு சாம்பார் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி வெங்காயம் கட் பண்ணியிருந்தேன். இன்ஸ்டன்ட் சாம்பார், நம்ம கடலை மாவுலாம் கரைச்சி ஊற்றி பாம்பே சட்னி மாதிரி பண்ணுவோம் இல்லையா, அதில் சின்ன காம்பினேஷனாக வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைத்தம் பருப்பும் துவரம் பருப்பும் கொஞ்சம் பரங்கிக்காயும் வேக போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். எஸ், கடுகணையில் சா இந்த பண்ணி பாருங்க, டிஃபன் சாம்பார் கடுகணையில் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் அந்த உப்பு சர்க்கரை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பெருங்காய நெய் போட்டு சாம்பார் பொடி எல்லாம் போட்டு பண்ணினேன். சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுது. அதுக்கப்புறம் வந்து இட்லி வாத்தாச்சு. துணியில் இட்லி வாத்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கே தெரியும். எஸ், பசங்களுக்கு செம்மையாக பிடிச்சிருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துடுது அரிசியும் பாலும். இப்போ சர்க்கரையும் போட்டு திருப்பி குக்கரில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சேன்னா பாயசம் டபால்னு ரெடி ஆகிடும். கொஞ்சம் பாத்திரம்லாம் கறந்தது படபடான்னு தேய்ச்சி வச்சுட்டு இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடியாக எடுத்து பாருங்க. பால் பாயசம் ரோஸ் கலரில் கும்மிட்டி அடுப்பில் வைக்கிற மாதிரியே. அப்புறம் ஆக்கி பெருக்கினால் ஐஸ்வர்யம், தின்னு பெருக்கினால் தரித்திரம் அப்படின்றனால எல்லாத்தையும் எடுத்து சூப்பராக எடுத்து க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் பெருக்கி தொடச்சதுக்கப்புறமா சைக்கிளுக்கு பூஜை போட வந்துட்டேன். சைக்கிளில் போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லா பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா பார்வதி அக்காவுக்கு வந்து பாயசம் கொடுத்தேன். ம் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. செம்மையாக இருந்துச்சு. ஒரு ரைட் போயிட்டு அப்படியே விலாக முடிக்கிறேன். பாய்.